பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. நீ என்ன நினச்சின்னு இருக்க? எப்போவுமே நீ இருக்க போகிறேன்னு நினச்சின்னு இருக்கியா? நீ என்ன பண்ணின்னு இருக்க? இது மட்டும் என்ன கட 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 கடன்னு மிடில் ஏஜுக்கு வந்தாச்சு. நம்ம எப்படி இருக்கான்? தாமரை இலையில தண்ணி எப்படி தகட கட கடக்குன்னு ஆடிண்டே போய் திருப்பி மெயின் தண்ணியோட சேர்ந்துடுமோ, டபால்னு போய் விழுந்துடுமோ, அந்த மாதிரி இப்படி இப்படி ஓடிண்டே இருப்போம். திடீர்னு லைஃப் போயிடும். சரி, நமக்கு ஓரளவுக்கு லைஃப் போகிறது அப்படின்னு தெரியும் போது என்ன பண்ணோம் அப்படின்னா, வியாதி இதெல்லாம் இருக்கும். உனக்கு வியாதி ஒன்று பிடிச்சிரும். பா பாடியில் என்ன பிடிக்கும்? வியாதி பிடிக்கும். மனசில் என்ன பிடிக்கும்? அபிமானம் பிடிச்சிருக்கும். பையனுக்காக, பொண்ணுக்காக, அவளுக்காக, இவாளுக்காகன்னு உன் வாழ்க்கையை வந்து வேஸ்ட்டு பண்ணாத. வெரி வெரி ஃப்ளீட்டிங். அப்படி இருக்கிற மாதிரி இருந்துட்டு காணாமல் போகிறது. அதுக்குள்ளே பண்ண வேண்டியதை பண்ணு. பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே.